தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நாங்கள். இதை உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 4 கிலோமீட்டரில் காரணி மண்டபம் கூட்டுரோட்லேருந்து உட்புறமாக நமக்கு 2 கிலோமீட்டர் வருது. இந்த வயலூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 80 சென்ட்டு புஞ்சை இடங்க. இது ஊரை ஒட்டி தான் சைட் அமைஞ்சிருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அருமையான சைட்டு, ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு, ஒரு புஞ்சை இடங்க இது. நம்ம சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பகுதியாக வருதுங்க. இதில் வந்து 80 சென்ட் வருது, 2 பகுதியாக வருது. 40 40 சென்ட்டாக பிரித்து எடுத்துக்கலாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 40 சென்ட்டு, ரெண்டாவது செகண்ட் வந்து 40 சென்ட்டுங்க. 2 ஓனராக பிரித்து இருந்து எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. சைட்டுக்குள்ளே போகிறேன், சைட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஒரு அருமையான சைட்டு. இந்த சென்டராக வர இடம் வந்து நம்ம இடம் கிடையாது. அந்த பகுதியில் ஓரமாக வந்து நமக்கு தாரோட ஃப்ரண்டேஜில் வந்து ஒரு 100 அடி ஃப்ரண்டேஜில் சைட்டு வருதுங்க. ஒரு அருமையான சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் இடம், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. இந்த நம்ம சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் 100 அடி வருது. இதாங்க நம்ம சைட்டு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக வருது. இதில் இபி சர்வீஸு, கிணறு எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. இது ஒரு கொஞ்சம் இடங்க. 100 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஓனருக்கு வந்து 40 சென்ட்டு, செகண்ட் ஓனருக்கு வந்து நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் அந்த பனைமரம் ஒட்டி ஒரு 40 சென்ட் வருது. அதுவும் வந்து ஒரு 100 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த பக்கம் வந்து ரெண்டாவது ஓனருக்கு ஒரு 40 சென்ட்டு கொடுத்துடலாங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே you type வருங்க. அந்த யூ வந்து ரெண்டாக கட் பண்ணி நமக்கு 40 40 சென்ட்டாக கொடுத்துடலாம். ஒரு அருமையான இடம், கொஞ்சம் இடம், ஊரை ஒட்டி தான் சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குதுங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபா சொல்கிறாரு ஓனரு. இது விலை வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க. ஒரு 40 சென்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு, 2 பகுதியாக பிரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம உத்திரமேரூர்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் வந்து ஒரு 35 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 80 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வந்து 40 சென்ட்லாம் கிடைப்பது மிகவும் கடினம். உங்களுக்கு 100 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, இல்லை ஒரு கோயில் கட்டுவதற்கு ஒரு நல்ல சைட்டு, இல்லை ஒரு ஆசிரமம் வைப்பதற்கும் நல்ல சைட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.
நம்ம செங்கல்பட்டு வந்து ஒரு 45 கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. வாயலூர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. 40 40 சென்ட்டாக ரெண்டு பாகமாக பிரித்து கொடுத்துருவாங்க. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.